Hello viewers, this video sponsored by S B O School of Business Organisation. இவங்ககிட்ட best part time job opportunity இருக்குது. அதாவது நம்ம Facebook, YouTube, Instagram அதை வச்சு நம்ம எப்படி மணி மேக் பண்ணுறதுன்றதை இவங்க பெஸ்ட்டாக சொல்லிக் கொடுப்பாங்க. அதை வச்சு ஏர்ன் பண்ணவும் முடியும். இதுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
புலியிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய வாழ்க்கை தத்துவம். காட்டில் புலி ஒரு அரசன். ஆனால் அதன் வலிமை, வேகம் அல்லது ஆட்சிக்காக மட்டும் நாம் அதனை மதிப்பதில்லை. அதனுடைய வாழ்க்கை அணுகுமுறைதான் நமக்கு மிகப்பெரிய பாடமாகும். தன்னம்பிக்கை, தன் மீது நம்பிக்கை. புலி ஒருபோதும் கூட்டமாக வேட்டையாடாது. அது தனியாகவே களத்தில் இறங்கும். அதேபோல நாமும் வாழ்க்கையில் பல நேரங்களில் நம்மை நம்பியே போராட வேண்டும். நம்மால் முடியுமா என்று யாராவது கேட்கும்போது புலியின் போல ஆமாம், நான் முடியும் என்ற நம்பிக்கை உங்களுக்குள் இருக்க வேண்டும். புலி தனியாக இருந்தாலும் அது தன்னம்பிக்கையோடு இருக்கிறது. இதுவே வெற்றி பெறும் முதல் ரகசியம். பொறுமை, சரியான நேரத்தை காத்திருப்பது. புலி ஒருபோதும் அவசரப்படாது. அது தனது இலக்கை நிதானமாக பார்வையிடும், அமைதியாக காத்திருக்கும். அதற்கு தெரியும், ஒரு தவறான முடிவு, ஒரு தவறான பாய்ச்சி அதன் வாழ்க்கையை மாற்றிவிடும். அதேபோல் நம்முடைய வாழ்க்கையிலும் பொறுமை அவசியம். சரியான நேரத்தை காத்திருந்து செயல்படுவோம் என்றால் வெற்றி நிச்சயம் நம்முடையது. கவனம், இலக்கை பார்த்து மட்டும் முன்னேறு. புலி ஒருமுறை தனது இலக்கை கண்டதும் அதிலிருந்து பார்வையை ஒருபோதும் மாற்றாது. நம்முடைய வாழ்க்கையிலும் இதே பழக்கத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். நாம் செய்யும் எந்த வேலையாக இருந்தாலும் முழு கவனத்தோடு செய்தால் எவராலும் நம்மை தடுக்க முடியாது. புலியின் பார்வை போல நம் இலக்கு நேராக இருக்கட்டும். நான் இதை அடைய வேண்டும் என்ற தீவிரம் இருந்தால் வாழ்க்கையில் பெரிய வெற்றிகள் உறுதி. அமைதி, ஆத்திரத்துக்கு பதில் நிதானம். புலி சத்தம் போடாது, சண்டை போடாது. அது சும்மா இருப்பது போல தோன்றும். ஆனால் அது முடிவு செய்தால் ஒரே பாய்ச்சலிலேயே முடித்துவிடும். அதேபோல் நாமும் வாழ்க்கையில் அன்னெசரி ஆர்குமெண்ட், கோபம், தகராறு எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அமைதியாக செயலில் கவனம் செலுத்த வேண்டும். அமைதியான மனிதன்தான் உண்மையான வலிமையுடையவன். ஆற்றல், ஒரே பாய்ச்சலில் வெற்றி.
புலி ஒரே ஒரு பாய்ச்சலில் தனது இலக்கை அடையும். அந்த பாய்ச்சலுக்கு பின்னால் நாள் கணக்கில் இருக்கும் தயாரிப்பு, கவனம், நிதானம், நேரம் தெரிந்த செயல் இருக்கும். நாம் எதையும் சாதிக்க வேண்டும் என்றால் அந்த ஒரு பாய்ச்சல் நம்மிடமும் தேவை. அதற்கான தயாரிப்பை தினமும் செய்ய வேண்டும். ஒரு நாள் நம்முடைய பாய்ச்சல் உலகத்தை ஆச்சரியப்படுத்தும் என்ற நம்பிக்கை மனதில் வைத்திருங்கள். தலைமைத்துவம் தன் பாதையை தானே தேர்வு செய்வது. புலி ஒருபோதும் மற்ற மிருகங்களை பின்பற்றாது. அது தன் பாதையை தானே அமைக்கும். அதேபோல் வாழ்க்கையில் பிறரை பின்பற்றாமல் தன்னுடைய வெற்றிக்கான பாதையை நாமே உருவாக்க வேண்டும். பிறர் சொல்வதை மட்டும் பின்பற்றினால் நாம் கூட்டத்தில் இன்னொருவராகவே இருப்போம். ஆனால் புலியின் போல தனித்துவமாக நடந்தால் மக்கள் நம்மை நினைவில் வைத்துக் கொள்வார்கள். மரியாதை வலிமைக்கு பொறுப்பு. புலி வலிமை வாய்ந்தது. ஆனால் அது தேவையில்லாமல் யாரையும் தாக்காது. அது தனது ஆற்றலை அவசியமான போது மட்டுமே பயன்படுத்தும். இதுவே நமக்கும் ஒரு பாடம். வலிமை என்பது டிஸ்ட்ரக்ஷன் அல்ல, செல்ஃப் கண்ட்ரோல் தான் உண்மையான வலிமை. நண்பர்களே, புலி நம்மை வெறும் வலிமை, வேகம், அழகு ஆகியவற்றால் மட்டுமல்ல, வாழ்க்கை தத்துவத்தால் கற்றுக் கொடுக்கிறது. தன்னம்பிக்கை, பொறுமை, கவனம், அமைதி, ஆற்றல், தலைமைத்துவம் மற்றும் பொறுப்பு இவையெல்லாம் புலியின் வாழ்க்கையிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பாடங்கள். அந்த பாடங்களை நம் வாழ்க்கையில் செயல்படுத்தினால் நாமும் நம் வாழ்க்கையில் ஒரு புலி போல் தன்னம்பிக்கையோடு வாழலாம்.